வணக்கம். இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
துத்திப்பட்டு லட்சுமி நகரில் சேதமடைந்த சாலைகள் நாற்று நட்டு நூதன போராட்டத்தில் ஈடுபட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் மற்றும் பொதுமக்கள். கடலோர பாதுகாப்பு தீவிரம். தீவிரவாத ஊடுருவலை தடுக்க சாகர் கவாச் ஒத்திகை. பனித்திட்டு பகுதியில் முதல் முறையாக வளர்க்கப்பட்ட கடற்பாசி அறுவடை செய்த அதிகாரிகள். புதுச்சேரி மாநிலம் ஊசுடு தொகுதிக்கு உட்பட்ட லட்சுமி நகரில் சேதமடைந்த சாலைகளை சீரமைக்க அரசை வலியுறுத்தும் வகையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடன் பொதுமக்கள் இணைந்து சாலையில் நாற்று நட்டு நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி மாநிலம் ஊசுடு தொகுதிக்கு உட்பட்ட துத்திப்பட்டு லட்சுமி நகரில் கடந்த 10 வருடங்களுக்கு மேலாக சாலைகள் செப்பனிடப்படாமல் குண்டும் குழியுமாக உள்ளது. இந்த வழியாக செல்லும் வாகன ஓட்டிகள் அடிக்கடி விபத்துக்குள்ளாகி படுகாயம் அடைந்து வருகின்றனர். இந்த சாலைகளை செப்பனிட வேண்டும் என பலமுறை கோரிக்கை வைத்தும் இதுவரை சாலைகள் செப்பனிடப்படவில்லை. இந்நிலையில் இந்த தொகுதியை சேர்ந்த பொதுமக்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடன் இணைந்து சாலையை உடனடியாக செப்பனிட அரசை வலியுறுத்தும் வகையில் குண்டும் குழியுமான சாலையில் நாற்று நட்டு நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். உடனடியாக இங்கு சாலை அமைக்கப்படவில்லை என்றால் அடுத்த கட்டமாக மிகப்பெரிய போராட்டம் நடத்தப்படும் என அரசுக்கு எச்சரிக்கை விடுத்தனர். புதுச்சேரி கடலோர பகுதிகளில் பாதுகாப்பை அதிகரிக்கும் வகையிலும் தீவிரவாத ஊடுருவலை தடுக்கும் வகையிலும் சாகர் கவாச் ஒத்திகை நடைபெற்றது. இந்தியாவில் 2008 கடல் வழியாக மும்பையில் நுழைந்து பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தினர். இதில் பொதுமக்கள், போலீசார் பலர் கொல்லப்பட்டனர். இதன் காரணமாக கடலோர பாதுகாப்பை பலப்படுத்தும் விதமாக சாகர் கவாச் என்ற பாதுகாப்பு ஒத்திகை நிகழ்ச்சி வருடத்திற்கு 2 முறை நடத்தப்படுகிறது. இதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி கடலோர காவல் படை சார்பில் காவல் கண்காணிப்பாளர் கலைவாணன் தலைமையில் காவல் கண்காணிப்பாளர்கள், காவல் ஆய்வாளர்கள் புதுச்சேரி கடற்கரை பகுதிகளில் இன்று கடலோர பகுதிகளில் ஆய்வு மேற்கொண்டனர். இன்றும் நாளையும் நடைபெறும் இந்த ஒத்திகை நிகழ்வில் 500 போலீசார் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். தேங்காய் திட்டு துறைமுக பகுதியில் வீராம்பட்டினம், பன்னித்திட்டு, காலாப்பட்டு வரை உள்ள மீனவ கிராம கடலோர பகுதிகள் மற்றும் முகத்துவார பகுதிகளில் படகு மூலம் ஆய்வு மேற்கொண்டனர். நெட்டப்பாக்கம் பகுதியில் கழிவுநீர் சாலைகளில் தேங்கி சாக்கடை போல் காட்சி அளிப்பதாகவும் இதனால் தொற்று நோய் பரவும் அபாயம் உள்ளதாகவும் இதனை சரி செய்து கொடுக்க வேண்டும் எனவும் பொதுமக்கள் முதலமைச்சர் ரங்கசாமியிடம் கோரிக்கை வைத்துள்ளனர். புதுச்சேரி மாநிலம் கரியமாணிக்கம் நெட்டப்பாக்கம் பகுதியில் சுமார் 2000 குடியிருப்புகள் அமைந்துள்ளன. மேலும் தனியார் தொழிற்சாலைகளும் உள்ளன. பொதுமக்களும் தனியார் தொழிற்சாலைகளும் பயன்படுத்தும் கழிவு நீர் ஒரே வடிகால் வாய்க்காலில் செல்வதால் நீர் தேங்கி செல்வதற்கு வழி இல்லாமல் சாலையிலும் குடியிருப்பு பகுதிகளிலும் தேங்கி நிற்கிறது. இதனால் அந்த பகுதியில் துர்நாற்றம் வீசி வருகிறது. பிளாஸ்டிக் பொருட்களில் உள்ள கழிவுப் பொருட்களை உண்பதற்கு பன்றிகள் அதிக அளவில் அந்த பகுதியில் குவிந்துள்ளது.
இதனால் அந்த பகுதியில் கொசு தொல்லையும் அதிகமாக உள்ளது. பொதுமக்களுக்கு மலேரியா, டெங்கு போன்ற நோய்வாய்ப்பட அதிக அளவு வாய்ப்பு உள்ளது. அந்த பகுதியில் உள்ள பொதுமக்கள் நெட்டப்பாக்கம் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையரிடமும் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரிடமும் பல முறை புகார் அளித்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்று குற்றம் சாட்டி வருகின்றனர். மேலும் இந்த பகுதியில் போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுத்து வாய்க்கால்களை தூர்வாரி கழிவுநீர் செல்ல வழிவகை செய்ய வேண்டும் என்று அந்த பகுதி பொதுமக்கள் புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமிக்கு கோரிக்கை வைத்துள்ளனர்.
வணக்கம் ஐயா, நாங்கள் பெரியமணிக்கம் கிராமத்தை சேர்ந்தவங்க. அந்த பெரியமணிக்கத்துலேருந்து தவளப்பம் அந்த பைபாஸ் ரோட்டில், அங்கே தவளப்பம் பைபாஸ் ரோட்டில் லூகாஸுக்கு அருகாமையில் ஒரு இடம் ரொம்ப டேமேஜாக இருக்குது அந்த ரோடு. ஏன்னா அங்கேருந்து வர கழிவு நீர் சுற்றுப்பட்டில் இருக்கிற எல்லா பகுதியோட கழிவு நீர் இந்த சைடு தான் வந்துட்டு இருக்கு. அது ஒரு சாலையில் வர்றதுனா ஒரு சைடு வர்றதுனால அது ஓவர்ஃப்ளோ ஆகி அதுக்கு போகிறதுக்கு இடம் இல்லாமல் ரோட்டில் கிராஸ் பண்ணி குடியிருப்பு பகுதிக்கு போகுது. அதையும் தாண்டி இந்த பக்கமாக சுடுகாட்டு நோக்கி போயின்னு இருக்குது. இப்படி போகிறதுனால பணம் புதைக்கிறதுக்கான பாதிப்பு ஏற்படுது. இந்த பக்கம் ஆக்கிரமிப்பு பகுதியில் எடுத்து இந்த தண்ணி எடுத்துன்னு போயிட்டு பக்கத்தில் இருக்கிற ஆற்றுல விட்டுட்டு அதுக்கான ட்ரைனேஜ் சிஸ்டத்தையும் இது பண்ண மாட்டாங்க. காலையில் போக்குவரத்து ரொம்ப நெரிசல் ஜாஸ்தி ஆகுது, ரோடு குறுகி இருக்குது, ஏகப்பட்ட பிரச்சனைகள், ஸ்கூலுக்கு பசங்க போக முடியல. அதில் எப்படி அது அந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் ரொம்ப நோய்க்கு பாதிப்பு இல்லாத மாதிரி அந்த தண்ணியை நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் பாருங்க, அது எவ்வளோ தூரம். இதில் தான் நாங்களே இருக்கிறோம். இது இன்னைக்கு நேற்று நடக்கல, கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷமா இப்படி தான் இருக்குது. ஏகப்பட்ட ஸ்ட்ரைக் பண்ணியாச்சு, கமிஷனர்கிட்ட போயிட்டு லெட்டர் மேலே லெட்டர் கொடுத்தாச்சு, எதையுமே பண்ண மாட்டாங்க. அதுவும் இல்லாமல் இதை ரோடு சரி பண்ணுறேன்ட்டு ஏதோ கிராவல் ஏதோ ஒன்று எடுத்துன்னு வந்து கொட்டிட்டு போயிடுறாங்க. ஈரப்பதமாக இருக்கிற வரைக்கும் அது நல்லா இருக்குது. ஈரப்பதம் காஞ்சிடுதுன்னா அதனோட டஸ்ட்டு பாருங்க, கடை முழுக்க சாப்பாட்டில் இருந்தோம் உள்ள கடையில் இதை க்ளீன் பண்ணுறதுக்கு நாங்கள் தனியாக எங்களுக்கு ஒரு
வணக்கம் சார். இங்கே நம்ம ஏரியாவில் பார்த்தீங்கன்னா TVS company, Nettapakkam TVS company, MRF இதுக்கு இடையில மெயினான கம்பெனிங்க இது ரெண்டும். இது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா 100 மீட்டரில் போக்குவரத்து மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கு. இதை வந்து வீடியோவில் காட்டுவாங்க உங்களுக்கு. அது சுத்தமுறை மோசமாக இருக்குது. நானே விழுந்துருக்கிறேன் ஐயா. அந்த ரோடு ஒரு மழை வந்துன்னா அவ்வளோதாங்க ஐயா, 100 குழி வந்துருங்க ஐயா. அந்த மெயின் ரோடு இது. அதனால மக்கள் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. நானும் விழுந்துருக்கிறேன், டாக்டர்கிட்ட சர்டிஃபிகேட் வாங்கி வச்சிருக்கேன் ஐயா. இது என்ன பண்ணுது, கரிமாணிக்கனோட கழிவுநீர் பூரா இந்த ஒரு வாய்க்கால் வருது. இந்த பக்கம் வந்து விவசாய தண்ணி பாதிக்கப்படும் சொல்லிட்டு அவங்க வந்து அவங்க சாலை மறியல் பண்ணி அவங்க வந்து கரிமாணிக்கு இந்த பக்கம் போனால் குடிநீர் பாதிக்கப்படுது. அதனால கழிவு நீர் வந்து நடுமத்தி ரோட்ல போயின்னு இருக்குது. இதுக்கு வந்து அரசியல்வாதிகளும் நம்ம ஐயா எம்எல்ஏ ஐயா கிட்டையும் சொல்லியாச்சு, கமிஷனர் ஐயா கிட்டையும் சொல்லியாச்சு, ஸ்டேஷன்லையும் சொல்லிட்டோம். 2 ஈடு இப்போ சாலை மறியல் பண்ணிக்கிறோம். 10 வருஷமா இந்த ரோடு போகல, மக்கள் அதிகமாக பாதிக்கப்படுறாங்க. ஸ்கூலு பிள்ளைங்க மெயினாக போகக்குள்ள சாக்கடை தண்ணி அடிக்குதுங்க ஐயா. மெயின் ரோட்ல சாக்கடை தண்ணி போகிறது பாண்டிச்சேரியில் இந்த நெட்டப்பாக்கம் தொகுதியாக தான் இருக்கும். நீங்கள் வந்து நேரில் வந்து கூட பாருங்க, வீடியோவில் காட்டுவாங்க சார், இப்போ எடுக்கிறாங்க வீடியோ, அதில் கூட வந்து பாருங்க. ஒவ்வொரு நாளும் சார் இதில் உழாதங்க ஒரு நாளைக்கு ஒரு பர்சனாக ஊந்து தான் போகிறாங்க. அந்த ரோடை பாருங்க சார், மெயின் ரோடு சார் இது. முக்கியமாக எதனா ஒரு நடவடிக்கை எடுங்க.
லாஸ்பேட்டை பகுதியில் கொலை, கொள்ளை, கஞ்சா விற்பனையை தடுக்க தவறிய காவல் நிலையத்தை கண்டித்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் தொகுதி செயலாளர் ரவிச்சந்திரன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
லாசுப்பேட்டை பகுதியில் கொலை, கொள்ளை, கஞ்சா விற்பனை உள்ளிட்ட சமூக விரோத செயல்களை தடுக்க தவறிய லாசுப்பேட்டை காவல் நிலையத்தை கண்டித்து லாசுப்பேட்டை மற்றும் காலாப்பட்டு தொகுதி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் லாஸ்பேட்டை உழவர் சந்தை அருகில் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தொகுதி செயலாளர் ரவிச்சந்திரன் தலைமை தாங்கினார். தொகுதி பொருளாளர் ராமன், கிளை செயலாளர் சூர்யா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நாரா கலைநாதன், தேசிய குழு உறுப்பினர் தினேஷ் பொன்னையா, மாநில பொருளாளர் சுப்பையா, மாநில கட்டுப்பாட்டு குழு தலைவர் ஜீவானந்தம், மாநில குழு உறுப்பினர் முருகன் ஆகியோர் கண்டன உரை நிகழ்த்தினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மூத்த தோழர்கள் கலிய பெருமாள், சபாநாயகம், கலை இலக்கிய பெருமன்றம் முன்னாள் தலைவர் வீரமுருகையன், மாநில குழு உறுப்பினர்கள் தயாளன், மோதிலால், ஹேமா, செல்வம் மற்றும் துணை செயலாளர் செல்வராஜ், தொகுதி குழு உறுப்பினர் முரளி, பாலன், செல்வம், கருணாகரன், அகல்யா, கிளை செயலாளர் ஆதிராமன், தனசேகரன், முத்துக்குமார் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் சாலை ஓரம் வசிக்கும் மக்களுக்கு அடுக்குமாடி குடியிருப்பு வழங்குவதில் முன்னுரிமை வழங்க கோரி அதிகாரியிடம் சட்டமன்ற உறுப்பினர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு புதுச்சேரி அரசு குடிசை மாற்று வாரியம் மூலம் வழங்கப்படும் வீடு கட்டும் மானிய உதவித்தொகை உடனடியாக வழங்க வேண்டும். தொகுதிக்கு உட்பட்ட புஸ்ஸி வீதி, சின்ன சுப்ராய பிள்ளை வீதி, பாரதி வீதி, மோந்திரேஸ் வீதி, கந்தப்ப முதலியார் வீதி போன்ற பகுதிகளில் சாலையோரம் வசிக்கும் ஏழை எளிய மக்களுக்கு புதுச்சேரி அரசு மூலம் லம்பார்ட் சரவணன் நகரில் கட்டப்பட்டுள்ள அடுக்குமாடி குடியிருப்புகளில் வீடு ஒதுக்கீடு செய்வதில் முன்னுரிமை வழங்க வேண்டும் என்பன போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி அந்த பகுதி மக்கள் பல கட்ட போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். ஆனால் அரசு இதனை கண்டு கொள்ளவில்லை. இந்நிலையில் சட்டமன்ற உறுப்பினர் நேரு தலைமையில் சாலையோரத்தில் வசிக்கும் பொதுமக்கள் குடிசை மாற்று வாரிய தலைமை அதிகாரியை முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து சாலையோரத்தில் வசிப்பவர்களுக்கு விரைவில் வீடு வழங்கப்படும் என உறுதி அளித்ததை தொடர்ந்து கலைந்து சென்றனர். இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டு விடுவிக்கப்பட்ட காரைக்கால் மீனவர்கள் தாங்கள் சிறையில் இருந்த இக்கட்டான காலத்தில் தங்களுக்கு உறுதுணையாக இருந்த சமூக சேவகர் சார்லஸ் மார்ட்டினை நேரில் சந்தித்து நன்றியை தெரிவித்தனர். எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக கூறி இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டு யாழ்ப்பாணம் சிறையில் அடைக்கப்பட்ட காரைக்காலை சேர்ந்த 27 மீனவர்கள் நேற்று விடுவிக்கப்பட்டனர். இதனிடையே மீனவர்கள் சிறையில் இருந்தபோது அவர்களை விடுவிக்க சட்ட ரீதியான உதவிகளையும் உணவு, உடை உள்ளிட்ட அடிப்படை வசதிகளையும் சமூக சேவகர் சார்லஸ் மார்ட்டின் உத்தரவின் பேரில் தேசிய மக்கள் மன்றத்தினர் செய்து கொடுத்தனர். மேலும் சிறையில் இருந்த மீனவர்களின் குடும்பத்தினரை சமூக சேவகர் சார்லஸ் மார்ட்டின் கடந்த சில தினங்களுக்கு முன்பு காரைக்கால் சென்று நேரில் சந்தித்து அவர்களுக்கு தேவையான நலத்திட்ட உதவிகள் மற்றும் 10,000 ரூபாய் நிதி உதவியையும் வழங்கினார்.
இந்நிலையில் சார்லஸ் மார்ட்டின் மற்றும் JCM மக்கள் மன்றத்தினரின் உதவியால் சிறையில் இருந்து விடுவிக்கப்பட்ட காரைக்கால் மீனவர்கள் விமானம் மூலம் இன்று காலை சென்னை வந்தடைந்தனர். தொடர்ந்து காரைக்கால் செல்லும் வழியில் புதுச்சேரி வந்து சமூக சேவகர் சார்லஸ் மார்ட்டினை நேரில் சந்தித்து இக்கட்டான காலத்தில் தங்களுக்கு உறுதுணையாக இருந்து உதவி செய்ததற்கு நன்றியை தெரிவித்தனர். அப்போது மீனவர்களை சால்வை அணிவித்து வரவேற்ற சமூக சேவகர் சார்லஸ் மார்ட்டின் இலங்கை சிறையில் அவர்கள் பட்ட கஷ்டங்கள் மற்றும் அவர்களின் கோரிக்கைகளை கேட்டறிந்தார். இந்நிகழ்வின் போது JCM மக்கள் மன்ற தலைவர் ரீகன் ஜான்குமார் உள்ளிட்ட JCM மக்கள் மன்ற நிர்வாகிகள் உடனிருந்தனர். ஊதிய உயர்வு கோரி புதுவையில் ஆஷா ஊழியர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி பட்ஜெட் கூட்டத்தொடரில் ஆஷா பணியாளர்களுக்கு ஊதிய உயர்வு வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. ஆனால் ஊதியம் உயர்த்தி வழங்கப்படவில்லை. இதனை கண்டித்தும் உடனடியாக ஊதியத்தை உயர்த்தி வழங்க கோரியும் மிஷன் வீதி மாதா கோவில் அருகே ஆஷா பணியாளர்கள் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்திற்கு சங்க தலைவர் ஆனந்தநாயகி தலைமை தாங்கினார். அரசு ஊழியர் சம்மேளன கௌரவ தலைவர் பிரேமதாசன் கலந்து கொண்டு கண்டன உரை நிகழ்த்தினார். மேலும் பணியாளர்கள் தங்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷம் எழுப்பினர். இதனால் அந்த பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி பனித்திட்டு பகுதியில் கடலில் முதல் முறையாக பயிரிடப்பட்ட கடல் பாசி இன்று அறுவடை செய்யப்பட்டது. கடற்கரையோரம் வாழும் மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தும் விதமாக பிரதமர் மோடியின் கனவு திட்டமான கடற்பாசி வளர்ப்பு திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தை புதுச்சேரி பிராந்தியத்தில் செயல்படுத்தும் விதமாக புதுச்சேரி அரசு மத்திய கடல் மீன்வள ஆராய்ச்சி நிறுவனத்துடன் ஒப்பந்தம் செய்துள்ளது. அதன்படி புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பிராந்தியங்களில் தலா 2 மீனவ கிராமங்கள் தேர்வு செய்யப்பட்டு கடற்பாசி வளர்ப்பு முன்னோடி திட்டம் துவங்கப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக ஏம்பலம் தொகுதி பனித்திட்டு மீனவ கிராமத்தில் கடலில் கடற்பாசி வளர்க்கும் திட்டம் கடந்த செப்டம்பர் மாதம் 30ஆம் தேதி துவங்கப்பட்டது. இதில் ஏற்கனவே காரைக்கால் கடல் பகுதியில் அறுவடை மூலம் பெறப்பட்ட கடல் பாசி விதைகளை பயன்படுத்தி 16 மிதவை படகுகள் மூலம் பனித்திட்டு கடல் பகுதியில் கடல் பாசி விதைகள் நிர்மாணிக்கப்பட்டன. விதையிடப்பட்டு 45 நாட்கள் கடந்த நிலையில் கடற்பாசிகள் முழு வளர்ச்சி பெற்றுள்ளது. இவற்றை அறுவடை செய்யும் பணி இன்று நடைபெற்றது. இதில் மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், லட்சுமிகாந்தன் MLA ஆகியோர் முன்னிலை வகித்து கடற்பாசி அறுவடையை பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். இந்நிகழ்ச்சியில் மீன்வளத்துறை இயக்குனர் முகமது இஸ்மாயில், இணை இயக்குனர் தெய்வ சிகாமணி, துணை இயக்குனர் மீரா சாஹேப், சாஜிமா ராஜேந்திரன் மற்றும் திட்ட விஞ்ஞானிகள் டாக்டர் வினோத், டாக்டர் ஜான்சன், உதவி ஆய்வாளர்கள் கணேசன் மற்றும் பாலமுரளி, பனித்திட்டு கிராம பஞ்சாயத்து முக்கியஸ்தர்கள் மற்றும் மீனவ சுய உதவி குழு பெண்கள் கலந்து கொண்டனர். 560 கிலோ கடற்பாசிகளை விதைகளாக பயன்படுத்தி முதல் அறுவடையில் சுமார் 2000 கிலோ அளவிற்கு முதல் தரமான கடற்பாசிகள் அறுவடை செய்யப்பட்டுள்ளது.
இந்த கடற்பாசிகள் மருத்துவம், உணவுப் பொருள், அழகு சாதன பொருட்கள், தொழில்துறை என பல்வேறு விதங்களில் பயன்படுத்தப்படுகிறது. இதன் மூலமாக கிடைக்கும் வருவாயில் 90% கடற்பாசி வளர்ப்பு தொழிலில் ஈடுபடும் பெண்களுக்கும் 10% மீனவர் கூட்டுறவு சங்கத்திற்கும் கிடைக்கும். ஒரு வருடத்தில் 4 முதல் 6 முறை கடல் பாசிகளை அறுவடை செய்யலாம் என அதிகாரிகள் தெரிவித்தனர். புதுச்சேரியில் மாநில அளவில் நடைபெற்ற கலா உற்சவ போட்டியில் காரைக்கால், மாஹே, ஏனாம் பிராந்தியங்களைச் சேர்ந்த 83 மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு நடனம், இசைக்கருவி மீட்டல் உள்ளிட்ட பிரிவில் தங்களின் திறமைகளை வெளிப்படுத்தினர். மத்திய கல்வி அமைச்சகமானது இடைநிலை கல்வி பயிலும் பள்ளி மாணவர்களின் தனித்திறன்களை வெளிக்கொண்டு வரும் வகையில் கலா உற்சவ போட்டிகளை தேசிய அளவில் நடத்தி வருகிறது. புதுச்சேரி அரசின் பள்ளி கல்வி இயக்ககத்தின் சமகர சிக்ஷாவால் மாவட்ட அளவிலான கலா உற்சவ போட்டி நடத்தப்பட்டு அதில் முதல் இடங்களை பிடித்தவர்களுக்கு மாநில அளவிலான கலா உற்சவ போட்டிகள் இன்று புதுச்சேரியில் உள்ள காமராஜர் மணிமண்டபத்தில் நடைபெற்றது. இதில் புதுச்சேரி, காரைக்கால், மாஹே, ஏனாம் ஆகிய 4 பிராந்தியங்களைச் சேர்ந்த 83 மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு தனி நடனம், குழு நடனம், இசைக்கருவி மீட்டல், வாய்ப்பாட்டு, இசை, நாடகம், பாரம்பரிய கதை சொல்லுதல் ஆகிய பிரிவுகளில் கலந்து கொண்டு தங்களின் திறமைகளை வெளிப்படுத்தினர். கலா உற்சவ் 2025ற்கான போட்டிகளை ஜவஹர் பால்பவன் தலைமை ஆசிரியர் மற்றும் நோடல் ஆபீசர் மணிவேல் ஆகியோர் நடத்தினர். இதில் வெற்றி பெறும் மாணவ மாணவிகள் தேசிய அளவில் பூனேவில் நடைபெற உள்ள கலா உற்சவ போட்டியில் பங்கு பெற உள்ளனர். உழவர்கரை தொகுதிக்கு உட்பட்ட நரசிம்மர் நகரில் 27,57,000 ரூபாய் மதிப்பீட்டில் சாலை அமைக்கும் பணிகளை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கர் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். உழவர்கரை தொகுதிக்கு உட்பட்ட லட்சுமி நரசிம்மர் நகரில் 27,57,000 ரூபாய் மதிப்பீட்டில் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நிகழ்வு நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கர் கலந்து கொண்டு சாலை அமைக்கும் பணிகளை பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியின் போது உழவர்கரை நகராட்சி இளநிலை பொறியாளர் சிவகுமார் மற்றும் ஊர் முக்கிய பிரமுகர்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் உடனிருந்தனர். லாஸ்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட அசோக் நகர் பகுதியில் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணிகளை சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் நேரடியாக சென்று ஆய்வு மேற்கொண்டார். லாஸ்பேட்டை தொகுதி முழுவதும் தொடர்ந்து பொதுமக்களின் அடிப்படை பிரச்சனைகள் அனைத்தையும் துறை சார்ந்த அதிகாரிகளிடம் முறையிட்டு அதனை முழுவதுமாக நிறைவேற்றி வருகிறார் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன். அந்த நிலையில் தொகுதிக்கு உட்பட்ட அசோக் நகர், ஜீவானந்தம் வீதி உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் நேரடியாக சென்று சாலை அமைக்கும் பணிகளை துறை சார்ந்த அதிகாரிகளுடன் ஆய்வு மேற்கொண்டு பொதுமக்கள் எந்தவித சங்கடங்களும் இல்லாமல் சாலை அமைக்கும் பணிகளை மேற்கொள்ளுமாறு அதிகாரிகள் மற்றும் ஊழியர்களிடம் கூறினார். மேலும் இந்த ஆய்வின் போது துறை அதிகாரிகள், காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், கமலா அறக்கட்டளை நிர்வாகிகள், அந்த பகுதி பொதுமக்கள், பெண்கள் என திரளானோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி ரெயின்போ நகர் பகுதியில் குடிநீர் குழாய் உடைந்து நீரூற்று போல் நீர் வெளியேறிய வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
Puducherry நகர பகுதியான ரெயின்போ நகர் பகுதிகளில் குடிநீர் குழாய் மூலம் விநியோகிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் ரெயின்போ நகர் முதல் குறுக்கு தெருவில் உள்ள குடிநீர் குழாய் உடைந்து குடிநீரானது நீரூற்று போல் அருகில் உள்ள வீடுகளின் மேல் கொட்டியது. இதனை அருகே உள்ளவர்கள் வீடியோவை எடுத்து சமூக வலைதளங்களில் வெளியிட்டுள்ளனர். இது குறித்து தகவல் அறிந்த பொதுப்பணித்துறை அதிகாரிகள் உடனடியாக நீர் வெளியேறுவதை தடுத்துள்ளனர். புதுச்சேரி கிழக்கு கடற்கரை சாலையில் கம்பீரமாக நின்ற காளை மாடு சாலையில் செல்லும் போது மக்களை கொம்பால் முட்டி தள்ளியதால் பயந்து போன பாதசாரிகள் அலறியடித்து ஓடியதால் பரபரப்பு நிலவியது. புதுச்சேரி நகர பகுதி முழுவதும் காலை மற்றும் மாலை வேளைகளில் சாலையில் ஆங்காங்கே மாடுகள் கும்பல் கும்பலாக படுத்திருப்பதால் வாகன ஓட்டிகள் சாலையில் செல்ல முடியாமல் விபத்துகள் ஏற்பட்டது. இதனையடுத்து சாலைகளில் மாடுகளை திரிய விடாமல் மாட்டின் உரிமையாளருக்கு அபராதம் விதிக்கப்படும் என்று நகராட்சி எச்சரிக்கை செய்தாலும் அதனை கால்நடை வளர்ப்பவர்கள் கண்டுகொள்வதில்லை. இந்நிலையில் புதுச்சேரி நகர பகுதியான பாக்குமுடையான்பட்டு கிழக்கு கடற்கரை சாலையில் கம்பீரமாக நின்றிருந்த காளை மாடு ஒன்று சாலையில் செல்லும் பொதுமக்களையும் வாகன ஓட்டிகளையும் கொம்பால் முட்டி தள்ளிக் கொண்டே இருந்தது. இதனால் பாதசாரிகளும் வாகன ஓட்டிகளும் காளை மாட்டிற்கு பயந்து அலறியடித்து ஓடினர். சுமார் 1 மணி நேரத்திற்கு மேலாக மாடு ஒரே இடத்தில் நின்று கொண்டு சாலையில் செல்பவர்களை முட்டி தள்ளியதால் அந்த பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது. மாடுகள் சாலையில் கும்பல் கும்பலாக திரிவதால் சாலையில் செல்லும் வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே புதுச்சேரி நகராட்சி உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இத்துடன் இன்றைய நிகழ்வுகள் நிறைவடைந்தன. வணக்கம்.